உதகையில் முதல் உலக உயிரின மாநாடு பாதுகாப்பான ஒரு மைல்கல். உதகமண்டலம் மே 15, 2024 அன்று கர்ன்ஹில் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு மையத்தில் செயற்கைக்கோள் நிகழ்வாக உலக உயிரினங்கள் மாநாட்டை நீலகிரி பெருமையுடன் நடத்தியது. இது தமிழ்நாட்டில் பாதுகாப்பு முயற்சிகளுக்கு ஒரு வரலாற்று தருணத்தை குறிக்கிறது. மதிப்புமிக்க BERU அறக்கட்டளையுடன் இணைந்து இந்த நிகழ்வு உயிரினங்கள் பாதுகாப்பு குறித்த உலகளாவிய உரையாடல்களில் ஈடுபடுவதற்கான மாநிலத்தின் ஒரே தளமாக செயல்பட்டது. நீலகிரி இயற்கை வரலாறு மற்றும் பூர்வீக உயிரினங்கள் என்ற கருப்பொருளில் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள், ஆராய்ச்சியாளர்கள், மாணவர்கள் மற்றும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களை பயனுள்ள பாதுகாப்பு நடவடிக்கைகளை நோக்கி அணி திரட்டுவதை நோக்கமாக கொண்டது. நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளரும் IUCN CEC உறுப்பினருமான ஜனார்த்தனன் நஞ்சுண்டன் நீலகிரியின் இயற்கை வரலாற்றின் ஆழமான விவரிப்பின் மூலம் பங்கேற்பாளர்களை வழிநடத்தினார். வழிகாட்டப்பட்ட இயற்கை நடைபயணத்தால் நிறைவு செய்தார். வனவிலங்கு உயிரியல் மாணவர்கள், ஆராய்ச்சியாளர்கள், பாதுகாவலர்கள் மற்றும் மாவட்ட மைய நூலகத்தின் வாசகர் மன்றம், RDO அறக்கட்டளை, கோத்தகிரி வனவிலங்கு சங்கம், ரோட்டரி சங்கம், நீலகிரி மேற்கு JCC, Kotagiri, Nilgiri மாவட்ட சமூக தலைவர்கள் கூட்டமைப்பு, ஹெரிடேஜ் அறக்கட்டளை மற்றும் தேசிய பசுமைப்படை போன்ற மதிப்புமிக்க அமைப்புகளின் பிரதிநிதிகள் உட்பட பல்வேறு பின்னணியை சேர்ந்த பங்கேற்பாளர்கள் உயிரின பாதுகாப்பிற்கான உறுதிமொழியை எடுத்தனர். உயிர் இனங்களின் பாதுகாப்பிற்கான உறுதிப்பாட்டை காட்டும் த ரிவர்ஸ் the red species உறுதிமொழியுடன் நிகழ்வு முடிவடைந்தது. பங்கேற்பாளர்கள் தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்கள் உயிரினங்களை பாதுகாக்கவும் மீட்டெடுக்கவும் பணியாற்றுவதாக உறுதியளித்தனர். நீலகிரி வரையாடு, இந்திய ஊதா தவளை, நீலகிரி லங்கூர், ஸ்லெண்டர் லோரிஸ், நீலகிரி பிப்பட், மர ஃபர்ன் மற்றும் நீலகிரி டோரோடெட்ரான் இனங்கள் உறுதிமொழியின் குறிக்கோள் வரையறுக்கப்பட்ட தாக்க குறிகாட்டிகளை பயன்படுத்தி இனங்களை மீட்பதை நோக்கமாக கொண்ட முக்கிய நடவடிக்கைகளின் ஒருங்கிணைந்த வரைபடத்தை உருவாக்குவதும். அதனைத் தொடர்ந்து அறக்கட்டளையைச் சேர்ந்த அருண்வெள்ளி நன்றி தெரிவித்தார். உதகையில் நடைபெற்ற உலக உயிரினங்கள் காங்கிரஸ் ஒத்துழைப்புக்கான ஒரு முக்கிய நிகழ்வாக செயல்பட்டது. ஆரோக்கியமான பூமியை நோக்கிய பாதையை வகுக்க ஒரு தளத்தை வழங்கியது. உலகளவில் 80க்கும் மேற்பட்ட செயற்கைக்கோள் நிகழ்வுகளுடன் இந்த முயற்சி இனங்கள் பாதுகாப்பை நோக்கி உறுதியான நடவடிக்கைகளை எடுக்க சமூகங்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு அதிகாரம் அளிக்க முயல்கிறது.
மட்டி பூட்ஸ் பற்றி இளைஞர்களை மையமாக கொண்ட ஒரு அமைப்பாகும். இது யோசனைகள், பரிந்துரைகள் மற்றும் ஆராய்ச்சிகளை முன்வைப்பதற்கும் இளைஞர்கள், குழந்தைகள் மற்றும் பொதுமக்களை முக்கிய கருப்பொருள் பகுதிகளான வனவிலங்குகள், காலநிலை மாற்றம், சுற்றுச்சூழல் மற்றும் நிலையான வளர்ச்சிக்கு வேலை செய்ய ஊக்குவிப்பதற்கும் விழிப்புணர்வு மற்றும் அதிகாரம் அளிப்பதற்கும் செயல்படுகிறது. இந்த அறக்கட்டளை பதிவு செய்யப்பட்ட தொண்டு அறக்கட்டளை கல்வி, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் வறுமை ஒழிப்பு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் சமூகத்திற்கு சேவை செய்ய உறுதி பூண்டுள்ளது. அதன் முதன்மை நோக்கங்களில் ஒன்று பொருளாதார அழுத்தத்திலிருந்து சமூகங்களுக்கு உதவுவதை நோக்கமாக கொண்ட அரசாங்க பள்ளிகளின் மறுசீரமைப்பு போன்ற முயற்சிகளில் கவனம் செலுத்துவதன் மூலம் உள்ளூர் சமூகத்தை மேம்படுத்துவதாகும். வாசகர் மன்றம் உதகமண்டலம் மாவட்ட மைய நூலகத்துடன் தொடர்புடைய வாசகர் மன்றம் எழுத்தறிவை ஊக்குவித்தல், அறிவுசார் சொற்பொழிவை வளர்த்தல் மற்றும் ஈடுபாட்டுடன் கூடிய செயல்பாடுகள் மற்றும் கூட்டு முயற்சிகளின் மூலம் வாசிப்பின் மகிழ்ச்சியை கொண்டாடுதல் ஆகியவற்றிற்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஓர் ஆற்றல் மிக்க சமூகமாகும்.